பிற மாநிலங்கள், இலங்கை, Malaysia, Singapore, America, Canada, ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா, எல்லா இடங்களிலுமே Tamil இதழ்கள் இருக்கின்றன. ஆகியவற்றில் Tamil இதழ்களில் பணிபுரிவோருக்கு அநேகமாக தொழில் முறை பயிற்சி கிட்டுவதில்லை. ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் என்பது அவர்களுக்கு கிடையாது. இவர்களுக்கு ஓரளவு அவர்கள் வேலை பார்க்கும் இடங்களிலேயே பயிற்சிகள் அறிமுக அளவில் வழங்கப்படுகின்றன. அதாவது ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருந்தால் அவரை பார்த்துத்தான் இளம் பத்திரிகையாளர் கற்றுக்கொள்கிறார். தமிழின் தாயகமான தமிழ்நாட்டிலே கல்லூரி பல்கலைக்கழக அளவிலான முறையான பயிற்சிகள் தமிழில் அண்மையில் தான் தொடங்கியுள்ளன. அண்மை ஐந்தாறு காலம் ஆண்டு காலமாகத்தான் தமிழில் இந்த பயிற்சிகள் கொடுக்கப்படுவதை பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் கொடுப்பதை நான் பார்க்கிறேன். இதற்கு முன் அந்த பயிற்சி எல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லவில்லை, ஆங்கிலத்தில் இருந்தது. ஆங்கிலத்திலே நீங்கள் டிகிரி வரை படிப்பதற்கான வாய்ப்பு இருந்தது, தமிழில் இல்லை. இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போது இந்த பத்திரிகைகளிலே பலவிதமான சொற்களை பலவிதமாக பயன்படுத்துகிறார்கள் என்றால் இதற்கு காரணம் இவற்றையெல்லாம் ஒருமுகப்படுத்தும் ஒருங்கிணைக்கும் ஒரு கையேடு. இது ஆங்கில ஜேர்னலிசத்திலே, மேற்கத்திய ஜேர்னலிசம், அதிலே வந்து நம்ம ஸ்டைல் புக் என்று சொல்கிறோம். எல்லோரும் ஏதாவது ஒரு ஸ்டைல் புக்கை பயன்படுத்துவார்கள். ஆகவே அதனை ஒரு நல்ல தரத்திற்கு கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் புக் நான் எல்லா பயிற்சி நிலையிலும் விசாரித்து பார்த்து விட்டேன், பத்திரிகையாளரிடம் கேட்டு பார்த்து விட்டேன். எங்கள் நாட்டிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி அப்படி ஒரு தரமான ஸ்டைல் புக் என்பது கிடையாது. அந்தந்த பத்திரிகைக்கு அந்தந்த பாணி ஒன்று இருக்கிறது. அதற்கேற்ப அவர்கள் மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன மாதிரி எழுதுகிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்த்து எழுதுகிறார்கள். ஆகவே ஒரு ஸ்டைல் புக் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் தான் அதை ஆரம்பிக்க வேண்டும். பிற நாடுகளிலும் ஆரம்பிக்கலாம். ஏதாகிலும் ஒரு வகையில் அந்த ஸ்டைல் புக் பயனுள்ளதாக இருக்கிறது என்று தெரிந்தால் மற்ற நாடுகளுக்கும் அது பரவும். ஆனால் இங்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே Tamil நடை கையேடு என்னும் ஒரு நூல் வந்திருக்கிறது. இது ஒரு பெரும் முன்னேற்றமாகும். நான் அதை காட்டுகிறேன் உங்களுக்கு. இந்த நூல் தான் Tamil நடை கையேடு என்ற தலைப்பிலே தஞ்சை Tamil பல்கலைக்கழகமும் இந்திய மொழிகளின் நடுவண் நிறுவனம், அப்புறம் மொழி அறக்கட்டளை சென்னை, Tamil பல்கழகம் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் மூவரும் செய்து செய்திருக்கிறார்கள். தமிழில் உள்ள உரைநடை இலக்கணத்தை நன்னூலார் காலத்திற்கு பிறகு நவீனப்படுத்தும் ஒருங்கிணைந்த முயற்சி எது என்று கூறலாம். நன்னூலார் சில விதிகளை செய்து வைத்தார். அதற்கு பிறகு எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து அதனை நவீனப்படுத்தும் முயற்சியாக இந்த தமிழ்நடை கையேட்டை கூறலாம். நிறுத்தக் குறிகள், சொற்களை சேர்த்தும் இடம் விட்டும் எழுதுதல், சந்தி சொல் தேர்வும் பொருள் தெளிவும், எழுத்து பெயர்ப்பு, அடிக்குறிப்பும் துணை நூல் பட்டியலும் என்னும் ஆறு தலைப்புகளில் நவீன Tamil உரைநடைக்கான அரிய வழிகாட்டல்கள் உள்ளன. இது வந்து பத்திரிகைக்காரர்களுக்காக செய்யப்பட்டதல்ல, பொதுவாக Tamil உரைநடை கட்டுரை எழுதுபவர்களுக்காக செய்யப்பட்டது. ஆனால் இதனை பின்பற்றி நாம் செய்யலாம் என்று சொல்கிறேன்.
இது வந்து பிழை திருத்தினருக்கும் மற்றவர்களுக்கும் மிக உபயோகமாக இருக்கும். இப்போது அந்த இப்பொழுது ஒரு பெரிய குறை, Tamil பத்திரிகைகளிலே இலக்கண விதிகளை, Tamil இலக்கண விதிகளை யாரும் சரியாக பின்பற்றுவதில்லை என்பது. அந்த இலக்கண விதிகளில் அவர்கள் ஒரு தளர்ச்சி இருக்கிறது, கண்டிப்பாக ஒரு தளர்ச்சி இருக்கிறது, நெகிழ்ச்சி இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பின்னால் போய் பார்த்தால் நன்னூலில் உள்ள நானூற்றி அறுபத்தி ரெண்டு விதிகளில், இலக்கண விதிகளில் நூற்றி ஆறு விதிகள் புணர்ச்சி பற்றிய விதிகள். ஏன்னா இந்த புணர்ச்சி தான் அதிகமாக, புணர்ச்சி விதிகளைத்தான் அதிகமாக படி செய்கிறார்கள் என்பதுதான் ஒரு பெரிய குறைபாடு. அந்த குறைபாட்டை களைவதிலே அந்தந்த பத்திரிகை அதிபர்களுக்கும் பெரிய சிரமம் இருக்கிறது. காரணம், இது வந்து எழுதுபவர்கள் இதனை முற்றாக உள்வாங்கிக் கொண்டு பிழைகளை களைய முடிவதில்லை. அதற்கு என்ன காரணம் என்று யோசித்து பார்க்கும் பொழுது, பொதுவாகவே தமிழிலே புணர்ச்சி விதிகளை பற்றி நமக்கு ஒரு ஒரு ஒப்செஷன் இருக்கிறது. அதிகமாக இலக்கண பிழை என்று பேசும்போது பேசப்படுவது புணர்ச்சி விதிகள் தான். அது ஏனென்றால் இப்போ நன்னூலிலே கூட நானூற்றி அறுபத்தி ரெண்டு விதிகளில் நூற்றி ஆறு விதிகள் புணர்ச்சி பற்றிய விதிகள். இது மொத்தத்தில் இருபத்தி மூணு சதவிகிதம் முழு இலக்கண நூலிலே. இதனை பெரிதும் எளிமைப்படுத்தி நவீனப்படுத்தி கொடுத்திருக்கும் தமிழ்நடை கையேடு நூலில் புணர்ச்சி விதிகள் நூற்றி பன்னிரண்டு விதங்களில் நிகழலாம் என கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி நாற்பது பக்கம் உள்ள நூலில் இருபத்தேழு பக்கங்கள் அல்லது இருபது சதவிகிதம் புணர்ச்சி விதிகளுக்கு விதிகளுக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவற்றில் பல இன்று நாளிதழ் துறையில் வழக்கற்று போயிருக்கின்றன. இவை யாவும் ஒரு சாதாரண வாசகனுக்கு முக்கியமானவை அல்ல என்பதாலேயே இதழ்கள் இவற்றுக்கு ஏனோதானோ என்ற அளவிலேயே முக்கியத்துவம் கொடுக்கின்றன. ஆகவே இதழியல் கையேடு ஒன்று ஆக்கப்படும் போது சந்தி விதிகள் மேலும் தீவிரமாக எளிமைப்படுத்தப்படுவது அவசியமாகும். தமிழ்நடை கையேடு இன்னும் பல தலைப்புகளையும் தொடவில்லை. இலக்கங்களை எண்ணால் எழுதும் இடங்கள் எது, எழுத்தால் எழுதும் இடங்கள் எவை, பேச்சு தமிழை எழுத்து தமிழில் எப்படி எழுத முடியும், பிறமொழி சொற்களை தமிழில் எழுதும் வகை என்ன ஆகியவை இவற்றுள் சில. இவையெல்லாம் தமிழ்நடை கையேடு தொடவில்லை. இவை இதழியல் நடையை ஒருங்கிணைக்க மிக முக்கியமாகும். எனில் இதழியலில் தான் அவர்கள் பெரும்பாலும் மொழிபெயர்ப்பு சிக்கல்களை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். புதிய தொழில் நுணுக்க சொற்கள், புதிய கலை சொல்லாக்கங்கள் பல தரப்பினரால் பல மாதிரியாக ஆக்கப்பட்டுள்ளன. ஆனால் இதழ்கள் அநேகமாக அவற்றில் எதையும் பொருட்படுத்துவதில்லை. பலவிதமான மொழிபெயர்ப்பு இருக்கின்றன, புத்தக வடிவிலும் இருக்கின்றன. இதழ்கள் எழுதுபவர்கள் இதில் எதையுமே பார்ப்பதில்லை. அகராதியின் சொல்லை பயன்படுத்தினால் அந்த சொல் கேட்பவருக்கு விளங்காமல் போய்விடும் என்ற அபாயம் இருப்பதால் ஏற்கனவே புழக்கத்தில் உள்ள சொற்களை பயன்படுத்தி கொஞ்சம் சுற்றி வளைத்தே எதையும் விளக்க வேண்டியிருக்கிறது புதிய தொழில்நுட்ப விஷயங்களை. இந்த தேவையை கரு கரு கருதியே இணையத்தில் விக்ஷனரி தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்றுதான் மிக விரைவாக நீங்கள் போய் புதிய கலைச்சொற்கள் என்ன என்று தெரிந்து கொள்வது. இருந்தும் ஆங்கிலத்தில் புதிய சொற்கள் தோன்றி பல நாட்களுக்கு பிறகே இந்த சொல்லின் தமிழாக்கம் விக்ஷனரிக்கும் வருகிறது. நாளிதழின் அவசர தேவைக்காக ஆங்கில கலைச்சொற்களை அப்படியே தமிழில் எழுதுவதையும் நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். உடனடியாக தெரிவிப்பதற்கு இன்றைக்கு வந்த விஷயத்தை நாளைக்கு காலையில் பரிசுரிக்க ஆங்கில சொற்களை பயன்படுத்தி தவிர பயன்படுத்துவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. இனி அந்த நடைக்கு ஏற்படும் இன்னொரு அறைகூவல், வெளியிலிருந்து கூறப்படும் குறை என்னவென்று கேட்டீர்களானால், தூய Tamil இயக்கம். நவீன Tamil என்பது கடந்த இரண்டு நூற்றாண்டுகளாக பல போராட்டங்களிடையே வளர்ந்து வந்திருக்கிறது. சமஸ்கிருதத்தின் தாக்கத்தை முன்பு பெரிதாக கொண்டிருந்த அது ஊடகங்களில் அதனை வெதுவாக குறைத்து, நான் முதலில் மணிப்பிரவாளம் பற்றி சொன்னேன், அந்த மாதிரி நிலையிலிருந்து சமஸ்கிருத வார்த்தைகளை பெரும்பாலும் குறைத்து இப்பொழுது ஒரு சிறிய அளவிலேயே சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்தி அவை எழுதுகின்றன. இன்று ஒரு சமப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் கலப்பில்லாத தூய தமிழுக்கு திரும்ப வேண்டும் என்பது நடைமுறை சாத்தியம் இல்லாததாகத்தான் இருக்கிறது. குறைந்தபட்சம் பத்திரிகைகளை பொறுத்தவரை தூய தமிழில் எழுதுவது என்பது நடைமுறை சாத்தியம் இல்லாதது. கிரந்த எழுத்துக்கள் கிரந்த எழுத்துக்களையும் தமிழிலிருந்து நீக்க வேண்டும் என்னும் இயக்கமும் காணுகிறோம். கிரந்த எழுத்துக்கள் நவீன காலத்தில் பிற மொழி உச்சரிப்புகளுக்கு மிக உதவியாக இருக்கின்றன. இவை வந்து ஒரு வரப்பிரசாதம் Tamil நாளிதழ்களுக்கு. ஷேக்ஸ்பியரை அவரது மூல மொழி உச்சரிப்பிலேயே தமிழில் தர கிரந்தம்தான் நமக்கு உதவுகிறது. மீக்குறிகள், அது கிரந்தம் இருப்பதால் சிலவற்றை எழுத முடிகிறது என்று சொன்னேன். அதனால் எல்லாவற்றையும் எழுத முடிகிறது என்று இல்லை. இந்த பிரச்சனையும் இருக்கிறது. தா, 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 தா மற்றும் பா, பா, க, க வேறுபாடுகளை குறிக்க முடிவதில்லை. சிக்கல் தரும் பிற ஒலிப்புகள் எஃப் மற்றும் ஜெட், இதை குறிக்கவும் நமக்கு எழுத்துக்கள் இல்லை. ஆகவே இவற்றுக்கு கிரந்தத்திலும் எழுத்துக்கள் கிடையாது. ஆகவே தமிழில் மீ குறியீட்டு டயக்ரிட்டிக் மார்க்ஸ் இட்டு எழுத்துக்களை நாம் அமைக்க வேண்டும் என்ற முயற்சியும் உள்ளது. ஆனால் இது நிறைவேறுமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் அச்சு உலகத்திற்கு இது ஒரு சுமையாக போய்விடலாம். எந்த புது இந்த மாதிரி புதுமைகளை புகுத்த அவர்கள் தயார் தயாராக இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. இந்த புதுமைகள் இன்னும் முடிவு செய்யப்பட்டு வெளியிடப்படவில்லை என்பதும் ஆராய்ச்சி.